புத்தாடை பூணுவேன் பூமணம் பூசுவேன் புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். புத்தாடை பூணுவேன் பூமணம் பூசுவேன் புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். அண்ணல் நபி வரவில்லையே அல்லாஹ்வை அறிவதெங்கே? அண்ணல் நபி வரவில்லையே அல்லாஹ்வை அறிவதெங்கே? காமில் நபி பெயர் இல்லையே கலிமாவை முடிப்பதெங்கே? அண்ணல் நபி வரவில்லையே அல்லாஹ்வை அறிவதெங்கே? காமில் நபி பெயர் இல்லையே கலிமாவை முடிப்பதெங்கே? லா இலாஹ இல்லல்லாவின் விளக்கமே முஹம்மது தான். லா இலாஹ இல்லல்லாவின் விளக்கமே முஹம்மது தான். முஹம்மது ரசூலுல்லாஹ் மாநிலத்தில் உதித்த இந்நாள் புத்தாடை பூணுவேன் பூமணம் பூசுவேன் புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். செம்மல் நபி வரவில்லையே சிலைக்கு முன் விழுந்திருப்பேன். செம்மல் நபி வரவில்லையே சிலைக்கு முன் விழுந்திருப்பேன். சாந்தி வழி கிடைக்காமல் சகதியில் ஆழ்ந்திருப்பேன். செம்மல் நபி வரவில்லையே சிலைக்கு முன் விழுந்திருப்பேன். சாந்தி வழி கிடைக்காமல் சகதியில் ஆழ்ந்திருப்பேன். எம்மான் நபி வரவால் இன்ப வழி நான் அடைந்தேன். எம்மான் நபி வரவால் வழி நான் அடைந்தேன். இருலகம் பெருமை தரும் இந்நாளில் நான் மகிழ்வேன். இருலகம் பெருமை தரும் இந்நாளில் நான் மகிழ்வேன். புத்தாடை பூணுவேன் பூமணம் பூசுவேன் புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். பெருமானார் வரவில்லையே பெருநாட்கள் நமக்கில்லையே. பெருமானார் வரவில்லையே பெருநாட்கள் நமக்கில்லையே, அருந்தூதர் பிறந்த அன்று அகிலம மகிழ்ந்ததுவே. பெருமானார் வரவில்லையே பெருநாட்கள் நமக்கில்லையே, அருந்தூதர் பிறந்த அன்று அகிலம மகிழ்ந்ததுவே. புகழுக்கு உரியோர் என்று படைத்தவன் பேரும் வைத்தான். புகழுக்கு உரியோர் என்று படைத்தவன் பெயரும் வைத்தான். பாச நபி பிறந்த இன்று புகழ் பாடி மகிழ்ந்திடுவேன். பாச நபி பிறந்த இன்று புகழ் பாடி மகிழ்ந்திடுவேன். புத்தாடை பூணுவேன் பூமணம் பூசுவேன் புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பூரிப்பார் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பூரிப்பார் மனமகிழ்ந்து பாடுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த இனிமையான பாடலினை தந்து விடைபெற்றிருந்தார் நிந்தவூர் ஜமியத்துல் உலமாக்களினுடைய முன்னாள் செயலாளர் மௌலவி Abdul Rasheed Sharqi அவர்களுக்கு இந்த வேளையிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.